Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். 4/2/2025 அன்று செவ்வாய்க்கிழமை ratha saptami. திருப்பதி கோலாகலமா இருக்கும்ல, திருப்பதிக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க என்னென்ன பண்ணலாம், என்னென்ன செய்யலாம் சொல்றேன். 7 குதிரைகள்ல பூட்டி சூரிய பகவான் அன்னைக்கு வருவார். காஷ்யபருக்கும் அதிதிக்கும் பிறந்த நாள் அன்னைக்கு தான் பிறந்தவர் சூரிய பகவான். அவருடைய நட்சத்திரம் தான் அன்னைக்கு. என்ன ரதசப்தமிக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம்? ரதசப்தமிக்கு நார்மலா என்ன பண்ணுவோம்? இயற்கை இலையை எடுத்து நெத்தியில 3 கட்டிட்டு, தோள்பட்டையில 2 கட்டிட்டு, காலில் 2 கட்டிட்டு குளிப்போம் இல்லையா? இது எல்லாருமே செய்யறது தான். இந்த ரதசப்தமியிலேருந்து நீங்க எந்த மாதிரியான பூஜை பண்ணா உங்களுக்கு அந்த சூரிய பகவானுடைய கடாட்சமும் திருப்பதி ஏழுமலையானுடைய கடாட்சமும் எப்படி கிடைக்கும் என்பதுதான் நான் சொல்ல போறேன். திருப்பதிக்கு போக முடியல, ரதசப்தியில பெருமாள் புறப்பட்டு புறப்பட்டு வருவார். அதை சேவித்தாலே விசேஷமா இருக்கும். என்னால போக முடியல, நான் என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், இங்க இருந்தே நான் சாமி எப்படி பாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணலாம் ரத சப்தமிக்கு சொல்ல போறேன். நீங்க இந்த எருக்க இலையில குளிக்கிறது வேற, அது எப்பொழுதும் போல குளிச்சுக்கோங்க. 7 எருக்க இலைய தனியா வாங்கிட்டு வந்த ஒரு பித்தளை தாம்பாளத்துல மஞ்சள் உருண்டையா உருட்டி, மஞ்சள் அக்ஷத்தை, அக்ஷதனா தெரியும்ல, அரிசியில மஞ்சள் கலந்து நெய் ஊத்தி மஞ்சள் கலந்து அக்ஷதை கொஞ்சம் தனியா ஒரு குட்டி தாம்பாளத்துல வெத்தலை பாக்கு பழம் வாழைப்பழம் ஒரு சீப்பு வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுக்கோங்க தனியா. இந்த எருக்க இலையில என்னென்னலாம் போடலாம்னா மஞ்சள் உருண்டை, சந்தன உருண்டை, அதுக்கப்புறம் அக்ஷத்தை, இது எல்லாம் போட்டு அதை சுவாமி ரூம் முன்னாடி வச்சுட்டு அந்த தாம்பாளத்துல வச்சுட்டு பஞ்சபாத்திர உத்திரையில தீர்த்தம் வச்சுக்கோங்க. எப்பொழுதும் போல பூஜைக்கு நீங்க எப்படி என்ன பூஜை பண்றீங்களோ அதே மாதிரி தான் நான் சொல்லுவேன். தூபங்களையும் தீபங்களையும் என்னைக்குமே பெருமாளுக்கு பூஜை அப்படின்னா வெறும்னா மணி அடிச்சுட்டு வர்றது பூஜை கிடையாது. எப்பொழுதுமே தூபம் இருக்கணும், தீபம் இருக்கணும். இப்ப அதே மாதிரியாக நீங்க எக்ஸ்ட்ரா வைக்க போறது எருக்கன் செடியோட இலை மட்டும்தான் இன்னைக்கு தாம்பாளத்துல வச்சு 7 எருக்க இலைய வச்சு அதுல மஞ்சள் உருண்டை உடிச்சு சந்தன உருண்டை புடிச்சு அக்ஷதைய தூவி வைக்க போறீங்க. அங்க ஒரு சீப்பு வாழைப்பழமும் 4-5 வெத்தலையும் கொஞ்சம் பாக்கம் வச்சிருக்கீங்க. எதுக்கென்றால் நெய்வேத்தியத்திற்கு. அது இப்ப என்ன பண்ண போறீங்க? எருக்கம் இலைய வச்சுட்டீங்க, அதுக்கு தூபத்தை காமிச்சுட்டு இரண்டு கைகளையும் கூப்பிக் கொண்டு சூரிய பகவானை மனசார தியானம் செய்யுங்கள். ஏன் சூரிய பகவானை தியானம் செய்யணும்னா, இன்னைக்கு சூரிய பகவானுடைய ஜெயந்தி. சூரியனுடைய கடாட்சம் நமக்கு கிடைச்சிடுத்துன்னா என்னங்க தோஷம், எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருவார் சூரிய பகவான். அப்ப இன்னைக்கு சூரிய பகவானை தியானிக்கணும் இல்லையா? கீழே நல்லா பூஜை பண்ணிக்கோங்க. உங்க வீட்டு பூஜை ரூம்ல சூரிய பகவானை நினைச்சு தியானம் பண்ணிட்டு ஓம் நமோ சூரிய தேவாயை நமக, ஓம் நமோ சூரிய தேவாயை நமகங்கிற மந்திரத்தை ஒரு 18 முறை கையை கூப்பி கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு உச்சரியுங்கள். முடிச்சோன்ன பூவை எடுத்துட்டு நேர அந்த உங்க சுவாமி போட்டோ, வெங்கடாஜலபதி போட்டோக்கே பண்ணா போதும். அப்படியே அந்த பூவை சுவாமியோட காலடியில சமர்ப்பிச்சுட்டு ஒரு பொங்கல் ஒண்ணு பண்ணிக்கோங்க, வெண்பொங்கல். அந்த பொங்கலை நல்லா நெய் ஊத்தி, மிளகை என்ன பண்ணு தெரியுமா, முழுசா போடப்படாது. முழுசா போட்டா குழந்தைங்கள்லாம் இந்த மிளகு வச்சுடுறாங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மிளகு உடம்புல போனா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால நீங்க என்ன பண்ணி ஈஸி மெத்தடு சொல்லித்தரேன். அந்த பொங்கல் பண்றதுலயும் ஒரு ருசியான மெத்தட் சொல்லித்தரேன், பண்ணுங்க. எப்பொழுதும் போல அரிசியை களைஞ்சு பாசி பருப்பதிலே போட்டு களைஞ்சு போட்டுருவீங்க இல்லையா? அப்படிதானே பண்ணுவேல் பொங்கல். போட்டுட்டு இந்த மிளகு ஜீரகத்தை அப்படியே நெய்யில வறுத்து மேல போடுவீங்க இல்லையா? அது ஒரு ட்ரிக்கு சொல்லித்தரேன். இந்த மிளகு ஜீரகத்தை மிக்சியில அடிச்சு அப்படியே கொதிக்கிற தண்ணியில உள்ள போட்டுருங்க. அது மாட்டுக்கு கொதிச்சு சாத்தோட சாதம் அப்படியே ஒட்டி அந்த மிளகு வாசனையும் ஜீரக வாசனையும் அப்படியே அருமையா இருக்கும். அதுல கொதிக்கும் பொழுதே 5-6 ஸ்பூன் நெய்யை விடுங்க. அந்த சாதம் அப்படியே நெய்யிலேயே கொதிக்கும். அப்படியே நல்ல குழசலாம் ஆனோடனே அதை எடுத்துட்டீங்கன்னா பொங்கல் ரெடி, அவ்வளவுதான். இதுக்காக நெய்யில வறுத்து போடணுங்கிற அவசியம் இல்லை. முந்திரி பருப்பை நெய்யில வறுத்து அப்படி தாளிச்சிருங்க மேல, ரைட்டுங்களா? இப்ப அந்த பொங்கலுடைய வாசனை எப்படி தெரியுமா இருக்கும்? 5-6 வாசனை அடிக்கும். பாசி பருப்பு வாசனை, பொங்கல் வாசனை வரும், மிளகு வாசனையும் வரும், ஜீரக வாசனை வரும், நெய் வாசனையும் வரும். ஏன் நெய் வாசனை? நீங்க வெண்ணெய் காய்ச்சின நெய் அப்படியே மேலாக தூவி இருக்கீங்க இல்லையா? அப்ப அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்துன்னு வந்து சுவாமி கிட்ட வச்சிருங்கோ. இப்ப என்ன பண்ணு தெரியுமா? சுவாமிக்கு பூஜை ஆயிடுச்சா, அந்த பாத்திரத்தோட பொங்கலை ரெண்டா பிரிங்க. ஒரு தட்டுல எடுத்துண்டு சுவாமி ரூமுக்கு வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ. துளசியோட இருக்கணும், ஒரே ஒரு துளசி அந்த பொங்கல்ல இருக்கணும். எடுத்துட்டு வந்து உள்ள வச்சுட்டு கிடு கிடு கிடுன்னு மொட்டை மாடிக்கு ஏறிங்க பொங்கலையும் தூக்கிண்டு. தூபக்கால தீபக்கால் ஒரு சீப்பு வாழைப்பழம் வச்சிங்களோனோ அதுல அரையா கட் பண்ணி வெத்தலை கொஞ்சம் எடுத்துட்டு பாக்க எடுத்துட்டு நேரா மாடிக்கு போங்க.
பஞ்சபாத்திர உத்திரநில தீர்த்தம் சூடம் எல்லாம் எடுத்துன்னு போய் சூரிய பகவானை கண்களால் பார்த்து, சூரிய பகவானே, இந்த நாட்களிலிருந்து எங்களுடைய தோஷங்கள் எல்லாம் விலகி, எந்த தோஷமோ எல்லா தோஷமும், எங்க ஆத்து பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், எங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு நல்ல மருமக வரணும், எனக்கு நல்ல மாப்பிள்ளை வரணும் அப்படிங்கிறத வேண்டிண்டு எங்க வீடு சுபீட்சமாக இருக்க வேண்டும், எல்லா கஷ்டங்களும் விடிஞ்சு நன்மைகள் என்றென்றும் நடக்க வேண்டும் சூரிய பகவானேன்னு அந்த பகவானை கை கூப்பி வேண்டிக்கோங்க. 2 நிமிடங்கள் மனதார சூரிய பகவானை தியானம் பண்ணுங்க. தயவு செஞ்சு உங்க செல்லெல்லாம் சைலண்ட்ல போடுங்க. ரைட்டா? அரை மணி நேரம் சைலண்ட்ல போடுங்க. கீழே பூஜையை முடிங்க, மேல பூஜையை முடிங்க. எங்க குழந்தைகள்லாம் நன்னா இருக்கணும், என் குலங்கள் நன்னா இருக்கணும்னு உங்களுக்கு மட்டும் வேண்டிக்காதீங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவாளுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகணும், நான் எங்களுடைய நண்பர்களுடைய கஷ்டங்கள் லோகட்சேம மகாமியகம்னு வேண்டிக்கோங்க. பரித்ராணாய சாத்துனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சமஸ்தா பனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேங்கிற மந்திரத்தை சூரிய பகவானை பார்த்து சொல்லிட்டு சூரிய பகவானை நமஸ்கரிச்சுண்டு ஒரு தீபத்தை ஒரு தூபத்தை காட்டிட்டோ ஒரு தீபத்தை காட்டிட்டு இந்த பொங்கலை வந்து சூரிய பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கோ, நெய்வேத்தியம் பண்ணுங்கோ. பஞ்சபாத்திர உத்திரணியில தீர்த்தத்தை விழாவி நல்லா பண்ணிட்டு சேவிச்சுட்டு எங்களுடைய வாழ்க்கைய நல்லபடியா வாழ்வதற்கான வழிவகைகளை சொல்லுங்கோ சூரிய பகவானே வேண்டிண்டு கொஞ்சோண்டு பொங்கல் எடுத்து அப்படியே கீழே போட்டுட்டு நேர வாங்கோ. காலங்காத்தாலேயே பண்ணிடணும், 6 to 7க்குள்ள முடிக்கணும். அப்புறம்லாம் நிற்க முடியாது, கால் பொறிஞ்சிரும். பண்ணிட்டு கீழே வந்துடுங்க. நேர வந்துட்டு அந்த பொங்கலை உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரெண்டுத்தையும் சேர்த்து எல்லாருக்கும் நைவேத்தியமா கொடுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவாளுக்கு கொடுங்க. இன்னைக்கு ratha saptami நாங்க கொண்டாடினோம், சூரிய பகவானுக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணோம், இந்தாங்கோ அப்படின்னு போய் கொடுங்கோ. அக்கம் பக்கத்துல ஒரு குட்டி உண்டு கப்புல வாங்கிப்பாங்க. ரைட்டுங்களா? இப்போ உங்க வீட்டுல பூஜையெல்லாம் முடிச்சாச்சா? மணி அப்படி திரும்பி பார்த்தா மணி 7:10. வாடா முடிச்சாச்சு. இப்ப எங்க போகணும்? நேரா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போகணும். வெங்கடாச்சலபதி கோயிலா இருந்தா ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம். என்ன பேர் பிரசன்ன வெங்கடாச்சலபதினு இருப்பாரு, லட்சுமி பாலாஜின்னு இருப்பாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய வெங்கடேசன் இருப்பாரு, என்னென்னவோ பேர்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? கல்யாண பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அப்படின்னு இருக்கும் பேரு. அதை பத்தி ஒன்றும் கவலையப்படாதீங்க. வெங்கடேச பெருமாளா இருக்கணும். அப்படி இந்த பெருமாள் இல்ல, நான் மகாபலிபுரத்துல இருக்கேங்க, ஸ்தலசயன பெருமாள் தான் இருக்கார், நான் என்ன பண்றது? தாராளமா போய் பெருமாளை போய் சேவிங்க. அடுத்தது நித்திய கல்யாண பெருமாள் கோயில் பக்கத்துல அங்க போலாமா? போலாம். ஏதாவது ஒரு பெருமாள் கோவில் தான் போகணும். ஏதாவது ஒரு பெருமாள் கோவில் தான் போகணும். அப்ப என்ன பண்ணோம்? இதெல்லாம் கொண்டாடிட்டு ஒரு பெருமாள் கோவில்ல போய் உங்களுடைய பெயர்ல அர்ச்சனை செஞ்சுட்டோ, அதாவது உங்களுடைய பெயர்னா உங்க குடும்பத்துடைய பெயர், தயவு செய்து பகவானோட பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. உங்க பேர்ல பண்ணிட்டோ, ஒருவேளை அந்த கோவிலே பிரசாதம் கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு நேரம் உங்க வீட்டுக்கு வாங்கும். வந்துட்டு கைகால் அலம்பக்கூடாது. நேரம் உங்க பூஜை ரூமுக்கு போயிட்டு அங்க இருக்கிற சுவாமியை சேவிச்சுட்டோ, சாஷ்டாங்கமா விழுந்து சேவிச்சுட்டு, ஜென்ஸா இருந்தா சரி லேடிஸா இருந்தா எப்படி சேவிக்கணுமோ சேவிச்சுட்டோ, நேர கைகால் அலம்பிட்டு சோஃபால உட்காருங்கோ. இன்னைக்கு ரதசப்தமி டாப். சந்தோஷமா எப்படிலாம் பெருமாளை சேவிக்கிறோமோ சேவிச்சாச்சு. இந்த வருஷம் எந்த வருஷமுமே செய்யாத ஒரு பூஜையை என் வீட்டுல செஞ்சேன். பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ண, நிம்மதியா சாப்பிட்டோம். நேர போய் பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவில போய் தரிசனம் செய்தேன். ratha saptami இன்னைக்கு அருமையா போச்சு. இது மாதிரி ஒவ்வொரு வருடமும் ரத சப்தமியை கொண்டாடி பெருமாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகி எங்களுடைய குடும்பம் தழைத்து, இன்பங்கள் எல்லாம் நிலைத்து, துன்பங்கள் எல்லாம் விலகி நன்றாக வாழ வேணுமாய் எல்லாம் வல்ல சூரிய பகவானை பிரார்த்திக்கிறேன்னு ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். இது விரதங்கள் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா சூரிய பகவானை இன்னைக்கு தொழுதால், சாமி கும்பிட்டால் போதுமானது. செய்யறீங்களா? ஈஸியா செய்யுங்க. உங்க வீட்டிலேயே நீங்க செய்யலாம். செய்யறீங்களா? போயிட்டு அதுக்கப்புறமா போய் கோவில்ல போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை நான் ரொம்ப தூரம் இருக்காரு பெருமாள், நான் போறதுக்குள்ள நடை அடைச்சிருவாங்கன்னு நீங்க சந்தேகப்பட்டா சாயங்காலம் போக தப்பே இல்லை. இல்ல நான் ஆபீஸ் போகும்போது அப்படியே எங்க எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஆனா இன்னைக்கு பெருமாளை பார்த்தாகணும். பார்த்துறீங்களா? செய்றீங்களா? நல்லா இருங்க. எதுக்கு நம்ம இருக்கோம் வாழ்க்கையில? சுபீட்சமா வாழறதுக்கு தான் பக்தி, சுபீட்சமாக வாழறதுக்கு தான் பூஜை. இந்த பூஜையை எப்படி செய்யணும்? மனசார சந்தோஷமா செய்யணும். செய்யறீங்களா? செய்யுங்க. அருமையான வாழ்க்கை உங்க கையில இருக்கு. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கிடையின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.